முற்றுமுழுதாக தங்கத்தாலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த
வாரிவளவு கற்பக விநாயகர் என்று சொன்னாலே ஒரு சிறப்பான கோயில்.
இங்கே மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பல்லக்கு மற்ற கோயில்களில் இல்லாத
வாரி வளவான் வாரி வழங்குவார்.
உட்புறத்திலே பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அழகாக காட்சி.
ஆனந்த வாழ்க்கை வேண்டும்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதி. காரைநகர்ல வாரிவளவு கற்பக விநாயகர் ஆலயத்துக்கு முன்றெல்லாம் நிற்கிறோம். நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஆலயத்தினுடைய அழகிய தோற்றம், அழகிய கோபுரத்தை வந்து நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வருடாந்த மகோற்சவத்தில் 2025ஆம் ஆண்டிற்கான மகோற்சவத்தில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கொடியேற்றம் வந்து இங்கே இடம்பெறுகின்றது. அந்த சிறப்பு காட்சிகள் தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போறீங்க. அதை விட இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் தொடர்பாகவும் இந்த காணொலி ஊடாக நான் உங்களுக்கு தெரிவிக்கலாம் என்றிருக்கிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அழகாக காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலயம் அழகும் நேர்த்தியும் நிறைந்ததாக இருக்கின்றது. நான் இன்றைய தினம் முதல் முறை இந்த ஆலயத்துக்கு வருகின்றேன். உண்மையிலேயே பார்க்கும் பொழுது ஒரு புத்துணர்வு மனதில் தோன்ற அளவுக்கு அவ்வளவுக்கு இந்த பகுதி அல்லது இந்த ஆலயத்தினுடைய அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வகையிலையும் அதோட பக்திமயமாகவும் இந்த இடம் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க உள்ளுக்கு இப்ப பார்க்கலாம். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கொடியேற்றத்துக்குரிய கிரியைகள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பூஜைகள் வந்து வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நான் இன்றைய தினம் இந்த ஆலயத்துக்கு வர்றது கொஞ்சம் நேரம் காலம் தாமதமாகியதால பார்த்தீங்கன்னா அந்த வசந்த மண்டப பூஜைகள் முடிந்து சுவாமி தற்பொழுது பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பத்திற்கு முன்னாலே வந்து இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆலயத்தினுடைய உள்பகுதியில் நீங்கள் பார்க்கலாம். நிறைந்த மக்கள் கூட்டம் இந்த இடத்திலே இந்த நிகழ்வை காண்பதற்காக வந்து கூடியிருக்கக்கூடிய பக்திமயமா இருக்கக்கூடிய அந்த சூழல். அங்கே கொடிக்கம்பத்துக்கு முன்னாலே விநாயகர் பெருமான் எழுந்தருளி காட்சி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆலயத்திலே ஒரு விசேஷம் ஒன்று இருக்கின்றது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடிச்சீலையை கொண்டு வரும் பொழுது, அதாவது வந்து சுவாமியுடன் சேர்ந்து அந்த கொடிச்சீலையை கொண்டு வரும் பொழுது ஆலயத்தினுடைய உள்வீதி வலம் வரும் பொழுது இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பல்லக்கிலே தான் பார்த்தீங்கன்னா அந்த கொடிச்சீலையை வைத்து ஆலயத்தினுடைய உள்வீதியை வந்து வலம் வருவார்கள். பின்னர் இறைவனுடன் சேர்ந்து வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வருவார்கள். அவ்வாறு சிறப்பு வாய்ந்திருக்கக்கூடிய அவ்வாறான செயற்பாடுகளும் இங்கே இடம்பெறுகின்றன. இந்த ஆலயத்தை பொறுத்தவரையும் நேரம் தவறாமை, அதாவது நேரத்திற்கு எல்லாமே இடம்பெறும் என்று சொல்வார்கள். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை போன்று குறிப்பிட்ட நேரத்துக்கு பூஜைகள் மற்றது கொடியேற்றங்கள். இன்றைய தினம் கூட 10 மணிக்கு கொடியேற்றம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் 2-3 நிமிடங்களில் அந்த கொடி ஏறுவதற்கு வந்து ஆயத்தமாக இருக்கின்றன. 10 மணிக்கு இன்னும் 2-3 நிமிடங்கள் தான் இருக்கின்றன. அவ்வாறு பார்த்தீங்கன்னா அந்த நேரம் தவறாமையும் இங்கே வந்து ஒரு பிரதானமாக கடைபிடிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது.
ஓம் நமஸ்தே கணபதே த்வமேவ அற்புத கீர்த்தி வேண்டும்.
ஆனந்த வாழ்க்கை வேண்டின், அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், வாரிவளவோ கற்பக விநாயக திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து வாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. வாரிவளவு கற்பக விநாயகப் பெருமானின் பொற்பாதம் பணிந்து வாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. ஹரி ஓம். சப்தஜாகர
மந்திரங்கள் ஓதப்பட்டு பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக சரியாக 10 மணி அளவில் இங்கே வந்து இந்த கொடியேற்றம் வந்து தற்பொழுது இடம்பெறுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
அஸ்ய தேவதேவஸ்ய கற்பக விநாயக சுவாமின் கஜாரோகண சுபமுகூர்த்தோஸ்தி பவந்தோ மகாந்தோ அனுகிரகந்தோ.
அவ்வாறாக பார்த்தீங்கன்னா அங்கே கொடியேற்றப்பட்டு தற்பொழுது கொடிக்கம்பத்துக்குரிய பூஜைகள், அபிஷேகங்கள், அதோட பார்த்தீங்கன்னா தீபாராதனைகள் எல்லாமே அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. தற்பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய உள்பகுதியை பாருங்க, எவ்வளவுக்கு வந்து நேர்த்தியான முறையில வந்து ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய இந்த உள்பகுதியில சிவதாண்டவம் வந்து முழுவதும் சிற்பமாக இந்த இடத்துல வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிற காட்சிகளையும் வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே மேலே தூண்களுக்கு மேலே வந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி விநாயகர் பெருமானுடைய உருவங்களும் வந்து தூண்களுக்கு மேலே நிறைந்ததாக காணப்படுகின்ற அழகிய ஆலயமாகத்தான் இந்த ஆலயம் விளங்குகின்றது. உள்பகுதியில வந்து தற்பொழுது பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தீபாராதனை காட்டப்படுகின்ற அந்த காட்சியில வந்து நீங்க பார்க்கிறீர்கள். பூஜைகள் நிறைவுற்று தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து வெளிவீதி வலம் பெற போகின்றார். அதுக்கு முன்னர் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த கொடியேற்றத்திலே கலந்து கொண்டவர்கள், இந்த பூஜையை பார்த்தவர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஐயா குருக்களால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆசி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அழகிய அலங்காரத்தோட கம்பீரமாக பார்த்தீங்கன்னா சுவாமி தற்பொழுது வெளியாலே வந்து கொண்டிருக்கின்றார். வெளியாலே பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு காத்திருக்கின்றது. நீங்கள் தற்பொழுது பார்க்கின்றது முற்றுமுழுதாக தங்கத்தினாலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூஷிக வாகனம் விநாயகர் பெருமானுக்காக இன்றைய தினம் இந்த கொடியேற்றம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த மூஷிக வாகனம் வந்து வெள்ளோட்டம் காணப்பட்டது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மூஷிக வாகனம் முதல் முறையாக விநாயக பெருமானை சுமந்து கொண்டு இந்த தங்க மூஷிகத்தில் இன்றைய தினம் விநாயக பெருமான் வலம் வரப்போகின்றார். காரைநகர் பகுதியிலே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம்தான் முதல் முறையாக ஒரு தங்க வாகனத்துல வந்து சுவாமி விளம்பர நிகழ்வு வந்து இடம்பெறதாகவும் வந்து மக்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் நேர்த்தியான முறையிலே, மிகவும் நேர்த்தியான முறையிலே அந்த வாழ்பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு தத்துருவமாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிகவும் அழகாக இருக்கக்கூடிய இந்த மூஷிக வாகனம், தங்க மூஷிக வாகனம். மேலே சுவாமி அமரக்கூடிய அந்த பகுதியோட பார்த்தீங்கன்னா அலங்கார வேலைப்பாடுகளால் நிறைந்ததாக காணப்படுகின்றது. மிகவும் அழகாக காட்சி தரக்கூடிய இந்த மூஷிக வாகனம் வரலாற்றில், காரைநகர் வரலாற்றில் முதன் முறையாக இடம் பிடித்திருக்கக்கூடிய தங்க வாகனமாக இருக்கின்றது. தங்கமாய் ஜொலித்து கொண்டு வந்த கணபதியார் தற்பொழுது பார்த்தீங்கன்னா தங்க மூஷிக வாகனம் ஏறி இன்னும் தங்கமாக மின்னிக்கொண்டு மக்களுக்கு அருட்காட்சி கொடுக்கிற அந்த அற்புதமான காட்சியை வந்து நீங்கள் பார்க்கிறீர்கள். இனி வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து ஆலயத்தினுடைய வெளிவீதி வலம் வரப் போகின்றார். வணக்கம் ஐயா, சொல்லுங்க, இந்த பிள்ளையார் ஆலயம் தொடர்பாக சொல்லுங்க.
வணக்கம்.
ஆலயத்தின் வரலாறு தொடர்பாக.
ஆலயம் ஆரம்ப காலத்திலே இருந்து மிகவும் சிறப்பாக இருந்தது. சுப்புடையார் என்பவரால் ஆரம்பிக்கப்பட்ட ஆலயம் மண் கோவிலாக இருந்து காலப்போக்கில் கட்டிடங்களாக வந்தது. 1971ஆம் ஆண்டு என்று அளவில் நினைக்கிறேன் முதலாவது ராஜகோபுரம் கட்டினாங்க. அடுத்தது இடம்பெயர்வு பிறகு 1997ஆம் ஆண்டு நாங்கள் வந்து பிரசித்த அந்த கும்பாசனம் செய்து கோயில் பூஜைகள் ஆரம்பமானது. அது பிறகு 2004 1.5 கோடி ரூபாய் செலவில் பெரிய இது திருத்த வேலைகள் செய்து பெரிய ராஜகோபுரம் 4 ராஜகோபுரங்களோட கூடிய கோவிலை அமைச்சு கும்பாசனம் செய்த நாங்கள். இப்போ கோயில் பழைய காலத்திலும் பார்க்க இப்போ மிகவும் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. நல்ல வாகனங்கள், நல்ல அலங்காரங்கள் எல்லாம் இருக்குது. சிறந்த அடியார்கள் வருகிறார்கள். வாரிவளவு கற்பக விநாயகர் என்று சொன்னாலே ஒரு சிறப்பான கோயில். இப்போ 2016 கும்பாசனம் நடந்து முடிந்தது, நல்ல சிறப்பாக இருந்தது.
கிட்டத்தட்ட எவ்வளவு ஆண்டுகள் பழமையான இந்த கோயில்?
எங்களுக்கு தெரியாது, நியாயமான வயசு இருக்கும் 100 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில். எங்களோட தேர் வந்து கிட்டத்தட்ட அதுவும் 100 ஆண்டுகளுக்கு பழமையான தேர். இப்போ சென்ற வருடம்தான் அது கைப்பாக்கப்பட்டது. அப்படியே நல்ல ஒரு தேர் இருந்தது எங்களை. அது கந்தையான்னு சொல்லி கொஞ்சம் கந்தையான்னு சொல்லி அதை செய்த தேர்க்கார கந்தையான்னு அழைக்கிறது. அதே சிறப்பாக இருந்தது. இப்போ கோயில் நல்ல சிறப்பாக இருக்குது.
மற்ற ஆண்டுகளை விட இந்த ஆண்டு கொடியேற்றத்தில் என்ன சிறப்பு?
இந்த ஆண்டு கொடியேற்றத்தில் பாருங்கள், இப்போ இந்த என்ன தங்க வாகனம், எலி வாகனம் வந்துச்சு. இப்போ இந்த முறை ஷெட்யூல் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் என்னென்ன வாகனம் வருது, என்னென்ன வருது என்றதை ஷெட்யூல் பண்ணியிருக்கு. மற்ற குறித்த நேரங்கள், குறித்த நேரத்தில் குறித்த இதோட நடைபெறுது.
தங்க மூஷிக வாகனம் அங்கே இருந்து கொண்டு வரும், இந்தியாவிலேருந்து செய்திருக்கு.
இந்தியாவிலேருந்து வந்தோம், இந்தியாவிலேருந்து தான் செய்தோம்.
ஆலய நிர்வாகத்தினரால் செய்யப்பட்டதா? பிள்ளையார் எவ்வளவு புதுமையானவர்,
பிள்ளையார் நாங்கள் நினைக்கிற அளவுக்கு அவர் எல்லாத்தையும் மறைமுகமாக செய்வார். நாங்கள் நினைச்சவனா கேட்டு தர மாட்டார். ஆனால் எங்களுக்கு தெரியாமலே செய்வார். பல என்னுடைய அனுபவத்துக்கு அதுதான். நாங்கள் நினைக்கிற அளவுக்கு நாங்கள் நினைச்சோண்டு போவோம், ஆனால் ஏதாவது சிறப்பாக நடைபெறும். வாரி வளவான் வாரி வழங்குவார், அவ்வளோதான்.
வாரி வழங்குவார். இந்த இடத்துக்கு வாரி வளவன் பேர் வாரதுக்கு காரணம்
அது நமக்கு தெரியும் என்ன வாரி வழங்கு. அதாவது வாரி வளவான் கும்பலைப்புறம் என்று அந்த காலத்தில் அழைத்தது. கும்பலைப்புறத்து கற்ப விநாயகர் என்று தான் இருக்கு. கும்பலப்புறம் கற்ப விநாயகர் என்று இருந்தது. புறாட்டு வாரி வளவன் இதையும் சேர்த்து வாரி வள கும்பலைப்புறம் கற்ப விநாயகர் என்று இருக்கு. அதான் பாடலில் இருக்கு. பாடல்
மற்ற ஆலயங்களை விட இந்த ஆலயத்துக்கு உள்ளுக்கு இருக்கட்டும் வெளியில இருக்கட்டும் ஒரு நேர்த்தியும் நீட்டும் அந்த பார்க்கறதுக்கு அழகாக காட்சி இருக்கு. இதுக்குரிய காரணம் என்னவாக இருக்கு?
இது நிர்வாகம் அவ்வளோ சிறப்பாக வச்சு அந்த நாளிலிருந்து இப்போ வரைக்கும் சிறப்பாக தான் இருக்குது நிர்வாகம். அந்த துப்புரவை தான் பேணுற கூட எல்லாத்தையும் துப்புரவு டைம், மக்களுக்கு டைம் துப்புரவு எல்லாத்தையும் தான் பேணுறது.
நன்றி.
நன்றி நன்றி.
பல நூறாண்டுகளுக்கு பழமையாக இருக்கக்கூடிய இந்த ஆலயம், இந்த விநாயகர் பெருமானுடைய ஆலயம் பார்த்தீங்கன்னா அவ்வளவுத்துக்கு அதிசிறந்த அற்புதங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த ஆலயமாக விளங்குகின்றது. நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஆலயத்தினுடைய வெளி வீதி தற்பொழுது இறைவன் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. அதோட நான் இங்கே கண்டு பிரமித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்தினுடைய வெளிப்புற வீதிகள் அனைத்தும் அவ்வளவுத்துக்கு ஒரு சுத்தமான இடமாக அல்லது நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அநேகமான ஆலயங்கள்ல வந்து இந்த காட்சியில வந்து காண முடியாம இருக்கும். சுற்றி வர பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்கின்றன, பூமரங்கள் இருக்கின்றன. இந்த கார்னர் பகுதி ஒரு வறண்ட பிரதேசமாக இருந்தாலும் கூட இந்த ஆலயத்தை சுற்றுப்புற சூழல் பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை கொளிஞ்சக்கூடிய அல்லது பச்சை பசேலன்னு இருக்கக்கூடிய அந்த காட்சி. புல்தரைகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மண் நிறைந்ததாக இல்லாமல் புற்தரைகள் காணப்படுகின்றது. நடந்து செல்வதற்கான பகுதியில் பார்த்தீங்கன்னா மண் போடப்பட்டிருக்கு. அப்படியாக பார்த்தீங்கன்னா ஒரு நேர்த்தியான நிர்வாகம் வந்து இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதை தவிர இங்கே அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடியதும் அவைதான். இங்க பார்த்தீங்கன்னா நேரம் தவறாமை, அதோட பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் இந்த ஆலயத்தை வந்து மென்மேலும் வந்து சிறப்பாக வளர்த்து கொண்டு போறதுக்கு வந்து ஒரு சான்றாக அமைவதாக வந்து சொல்லுகிறார்கள். உண்மையாகவே அழகான ஒரு ஆலயம். இன்றைய தினம் தான் நானும் வந்திருக்கிறேன். நீங்களும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த ஆலயங்கள் அல்லது காரைநகர் போகும் பொழுது இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபடுங்கள் அல்லது இந்த ஆலயத்தை சென்று ஒரு முறை பார்த்து வாருங்கள் என்று நான் உங்களுக்கு குறிப்பிட்டுக் கொள்கிறேன். நேரென்றால் அவ்வளவுக்கு அற்புதமான காட்சியாக இருந்து நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காணொலியை பார்க்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். அந்த பழமை மாறாத தன்மையோடு இருக்கக்கூடிய ஆலயம். ஆலயத்தின் உட்புறமாக இருக்கட்டும், வெளிப்புறமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக காட்சி தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுவாமி வெளிவீதி வந்து மீண்டும் உள்ளுக்கு செல்லுகின்ற அந்த காட்சியை பார்க்கிறீர்கள். இதோடு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை கீழே தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.